வணக்கம் சகோஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, பேச போகிறதில்ல, சொல்ல போகிறேன். நீங்களும் பே இதை பற்றி பேசணும். விக்கிரவாண்டி, விருதுநகர் மாவட்டம், விருது விருதுநகர் மாவட்டம் விக்கிரவாண்டி சென்ட் மேரிஸ் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், தனியார் பள்ளியில் நடந்த ஒரு மனதை பதறக்கும் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அதில் பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் என்னோட ஒரு கருத்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, பள்ளி கல்லூரிகளின் அலட்சியம் இதில் முக்கியமாக இருக்குது.
அவர் எப்போல்லாம் செல்லெடுக்க வந்தார்?
அலட்சியத்தை தான் பார்க்குறோம். சரி, இதில் அந்த லியா லட்சுமி குழந்தைகளோட குழந்தையோட பெற்றோர்கள், உற உறவினர்கள் மனக்குமுறல்களை நாம் பார்த்தேன். நாம் பார்த்து பார்த்தோம், எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். பாத்ரூமில் விழுந்தாங்க, கழிவு நீர் தொட்டியில் விழுந்தாங்க. விழுந்த அந்த வாடை அடிக்க தான் செய்யும். துணியில உடம்புல எல்லாம் அடிக்க தான் செய்யும். அடிக்கலை, அந்த கழிவு சுத்தலையாக ஒட்டியிருக்கும். ஒரு பிஞ்சினாலும் ஒட்டியிருக்கும்லங்க, ஒட்டலை. குழந்தை பதினோரு மணிக்கே விட்டு நாலு மணி வரைக்கும் என்ன பண்ணாங்க? ஒ ஒன்றரை ஒன்றரை வரைக்கும், ஒன்றரை ஒன்று ஐம்பது வரைக்கும் தேடி இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, ஒன்றரைக்கு ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு குழந்தைய தூக்கம் வைப்பாங்க. எல்லாம் யூகேஜி படிக்கிற குழந்தை, அந்த குழந்தை இந்த யூகேஜி இந்த அரை கிளாஸ் படிக்கிறவங்களாம் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. அந்த டைமில் இந்த பிள்ளைய பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிருக்கு. பாத்ரூம் போகிற சமயத்தில் ஆயாக்கள் சாப்பிட போயிட்டாங்களாமா, டிரைவர் சாப்பிட போகிறாங்களாம், எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்களா. அது அப்போ இந்த டீச்சர் கூட போயிருக்கலாம்ல.
வேறு யாருமே ஸ்கூலில் இல்லையா? சரி விட்ருங்க, போயிட்டாங்க. போய் விழுந்துட்டாங்க. சரிங்க, பாத்ரூம் போகிறது விழுந்துரு உழுது உழக்கூடாது இல்லை, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்கு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடாது இல்லை. இதில் இவங்க வேற அரசு பள்ளிக்கூடத்துக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுறாங்களாமா. தனியார் நிறுவனங்கள், த தனியார் ப பள்ளிக்கூடங்கள், க பள்ளி கல்லூரிகள், நாங்கள் அரசு ப பள்ளிக்கூடத்துக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம். தேவையா? இதுக்கு மு முத முத மொத்தத்தில் காரணம் இது வந்து பள்ளி கல்லூரி அந்த அதிகாரிகளும் இதற்கு காரணம், பள்ளி தலைமையும் காரணம், இந்த கவர்மெண்ட் அதிகாரிகளும் காரணம். மாதத்துக்கு ஒருக்க வர வாரத்துக்கு ஒருக்கெல்லாம் எதுக்கோ இன்ஃபெக்ஷன் போகணும். இன்ஃபெக்ஷன் போய் அது என்ன ஏது எந்த மாதிரி கட்டமைப்பில் இருக்குது, இதில் என்னத்தை மாற்றணும்னு பார்க்கணும், ஆர்டர் போடணும். இங்கே அது நடக்குமா? என்னென்னமோ. இங்கே துரு பிடிச்சி இருக்குதுங்க. அதை மாற்றணுமா மாற்றண்டமா? அதை சுற்றி வேலி வேறு இருக்குது, அந்த வேலியும் அந்து இருக்குது. அந்த வேலியில் ஒரு முக்கில் மட்டும் அந்து இருக்குது, ஒரு பிரி விட்டு அது கலந்துருக்க மாதிரி இருக்குது. அந்த துரு பிடிச்ச அந்த மேல்பலகை, அந்த அந்த இரும்பு தகடு தகடு மாதிரி இருக்குது, அது ரெண்டாக உடஞ்சிருக்குது. இதெல்லாம் என்ன காரணம்? அலட்சியம் தானே. கொஞ்ச நேரத்துக்கு இதில் நம்ம ஒரு நா மூணு லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா என் குழந்தை திரும்ப கிடச்சிருமா? நீங்கள் மூணு கோடியே தந்த நான் தாரேன், எத்தனை கோடினாலும் தாரேன், என் குழந்தைய திரும்ப தாங்கன்னு கேட்குறாங்க பெற்றோர்கள். கொடுத்துருவாங்களா இவங்க? சாராயம் குடித்தவனுங்கெல்லாம் பதினஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் சாராயம் குடித்தவனுக்கு அரசு நிவாரணம் அளித்தது. ஏன்னா சாராயத்தை பேசினா கான்ட்ரவர்சி ஆயிரும், பயமாக இருக்குது. சாராயம் மருந்து இல்லை, மருந்து சாப்பிட்டதில்ல அவங்க. அப்போது பள்ளி நிர்வாக நிர்வாகத்தை நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க.
மூணு பேரை பிடிச்சி வச்சுட்டீங்க. அவங்க பெற்றோர்கள் சொல்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா? அந்த துணியில் அந்த வாடை அடிக்கும், அந்த துணியில் ஈரமாக இல்லை, அந்த எச்சி இருக்கும். என் குழந்தைய அடித்து இந்த செவியில் அடிச்சிருக்காங்க, அடித்து சாவடிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அவங்க குழந்தையோட முகத்தை அவங்களுக்கு தானங்க தெரியும். அவங்களுக்கு அந்த குழந்தைய அடித்தா இருந்தது ஏதாவது ஒரு இது இது இல்லாமல் அவங்க சொல்லுவாங்க. அடித்து அது குழந்தை மயக்கம் போட்டு விழுந்துச்சோ செத்துச்சோ என்னன்னு தெரில. அந்த குழந்தைய இவங்க அதை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரும் ப்ரே பண்ணுங்க ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு பையன் மட்டும் கண் திறந்து பார்த்துருக்கான். அதில் இந்த குழந்தைய தூக்கிட்டு போகிற மாதிரி பார்த்துருக்கு. சரி, குழந்த ஒரு மணிக்கு தான் செத்து, ஒரு மணிக்கு உயிர் போயிடுச்சுங்க. உயிர் பிரிஞ்சு பிரிஞ்சிட்டுங்க. ஒரு மணி, ஒன்றரை மணி, ஒன்றே முக்கால் மணி, ரெண்டு மணிக்கே உயிர் பிரிஞ்சிச்சு. நீங்கள் யாருக்கு ஃபஸ்ட்டில் தகவல் தெரிவிக்கணும்? நீங்கள் ஏன் மருத்துவமனையில் நீங்கள் வந்து அனாதை குழந்தைன்னு சொல்ல போகிறீங்க? அப்போ இதில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குது. சிசிடிவி, சரி, சிசிடிவி பெண்கள் கழிவறையை நோக்கி வைக்க முடியாது, அதனால அதில் சிசிடிவி வைக்கலன்றீங்க. ஏன் பெண்கள் கழி கழிவறையிலேருந்து இந்த சைடு பார்த்து சூம் அவுட்டில் வைக்கலாம்ல? இந்த சைடு என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல. இல்லைன்னா அந்த கழிவு நீர் தொட்டிக்கு பக்கத்தில் வைக்க முடியாதா? இந்த இது வந்து இது வந்து பெண்கள் கழிவறை எப்படி இங்கே பார்த்து இருக்குதுன்னு வைங்களா, என்ன பார்த்து இருக்குதுன்னு வைங்களா, இங்கே வந்து நீங்கள் கேமரா வைக்கலாம்ல. இருந்திருக்கும். இவங்க வந்து என்ன அவ்வளோ பெரிய அண்ணா பல்கலைக்கழகத்திலே கேமராக்கள் ஃபுட்டேஜ் காணாம போகுது. இந்த ஃபுட்டேஜில் என்ன டைமு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரில. என்ன வேணாலும் இப்போ எடிட் பண்ணலாம். சரியா சகோஸ்? நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. எத்தனை குழந்தைகளோட நம்ம ச இழக்கிறதுங்க இதோடி. அப்போது உனக்கிட்ட இருந்துச்சுன்னா நீ என்ன வேணாலும் கட்டணும். நீ மூணு லட்ச ரூபா கொடுத்து நீ இது பண்ணிடுவ, குழந்தையோட சாவு மறைச்சிருவ. மூணு லட்ச ரூபா கொடுத்தாச்சுன்னா.
அந்த அரசு அதிகாரிகளுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அந்த பிள்ளைக்கான தீர்வு தீர்ப்பை மட்டும் நீங்கள் கொடுங்க. பணம் அவங்க எதிர்பார்க்கல. அந்த குழந்தைக்கு என்ன நடந்துச்சுன்னு கரெக்டான தீர்ப்பு கொடுங்க. அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்திருக்கு, குழந்தைக்கு உள்ள தண்ணி போய் அது வந்து அந்த தண்ணியும் பாத்ரூமில் அந்த தண்ணி அந்த பாத்ரூம் தண்ணியும் ஒரே மாதிரி இருக்குது. ஏங்க, ஒரே மோட்ரு தண்ணி தாங்க இருக்கும். அந்த ஏரியா தண்ணியும் அந்த மோட்ரு தண்ணியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதனால் இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் ஏதோ ஒன்று கட்டுக்கதைய நாங்கள் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணும். இதுக்கு எவ்வளவோ உச்ச நீதிமன்றம் எவ்வளவோ இந்த பள்ளிக்கூடம் இப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு கோட்பாட்டுக்குள்ளே அழகாக வச்சுருக்கு. அந்த கோட்பாட்டு இல்லா அந்த மாதிரி ஒரு ச இது இல்லாமல் அந்த கட்டிடம் தான் இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் நீ ஸ்கூல் நடத்த முடியும்னு ஒரு கட் இது அறிவிப்பே இருக்குது. அப்போ நீ அந்த மாதிரி இல்லாததுக்கு அந்த பள்ளிக்கூடத்தை மூடு முதல்ல. அந்த பள்ளிக்கூடம் அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் தேவையில்லை. நீ செக் பண்ணு, சீல் வை, அதெல்லாம் சரி. நீ ஒன்றும் இல்லை, மாதம் மாதம் நீ செக் பண்ணி செக் பண்ணு, போய் செக் பண்ணி, இல்லைன்னா நான் சீல் வச்சிருவேன்னு சொல்லு. எல்லாம் கரெக்ட் சரி ஆகிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. இதே மாதிரி எத்தனை குழந்தைங்களை நம்ம பறி இழக்கிறது, ப இழந்துக்கிட்டே இருக்கிறது, இழந்துக்கிட்டு பரிதவிக்க வேண்டியிருக்கு. கும்பகோணம் பிரச்சனை எவ்வளோ பெரிய, கும்பகோணத்தில் அந்த தீ விபத்து எவ்வளோ பெரிய பிரச்சனைங்க. அதுலேருந்து மீண்டு வரைக்கும் எத்தனை வருஷங்களாச்சு, எத்தனை குழந்தைங்களுங்க. இங்கே ஈஸியாக அடித்து இது என்ன நடந்துச்சுன்னு கரெக்டாக தெரியுமா? ஸ்கூலு ஃபுட்டேஜ் எல்லாம் தெரியணும்ல, ஸ்கூலுக்குள்ளே என்ன நடந்துச்சு, அந்த பிள்ளை எந்த ஸ்கூலில் படிக்குது, அன்னைக்குள்ளே ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்க்கணும்ல. வெறுமனே நீங்கள் கொக்கியை போட்டதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியுமா? குழந்தைய மேலே எடுத்ததை காட்டல, ஒன்றத்தையும் காட்டல, தூக்கிட்டு போகிறத காட்டுறாங்க, கொக்கியை உள்ளே விட்டு எடுத்ததை காட்டுறாங்க. அதனால் இதெல்லாம் நம்ம நம்ப முடியாது சகோஸ். அதனால் இதுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு, நல்ல நியாயம் கிடைச்சே ஆகணும். அதுக்காண்டி அதாவது இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் நடக்க தான் செய்யுது.
ஒரு குழந்தையோட உயிர் அவ்வளோ லகுவாக இவங்க விட்டுறக்கூடாது. இது வந்து ஒரு இ- இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் கையில் தான் நம்ம இந்த உலகமே இருக்குது. இந்த நாடே இயங்குறதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் நினச்ச என்னத்தை வேணாலும் மாற்றலாம். ப்ளீஸ் அந்த குழந்தைக்காண்டி நான் எல்லாம் பேசி முடிச்சுட்டு தான் மௌன அஞ்சலி செலுத்தணும். ஏன்னா என்னோடய மன ஆதங்கத்தெல்லாம் கொட்டணும். ஒரு சிறு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துகிறேன்.